ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான டெஸ்ட் பேட்ச் ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணி வெற்றிகரமாக போயிட்டுருங்க. அதில் G K question daily ten questions தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே கொஸ்டின் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் சிலபஸ் வைஸாக. ஸோ அதில் நம்ம டெய்லியும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ ஃபார்ட்டி ஃபோர் நாற்பத்தி நான்காவது கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஐஸ் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு நோட்டிஃபைல வந்துட்டே இருக்கும், நீங்கள் சீக்கிரமாக பார்க்க முடியும். ஓகேங்களா? சரி, அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. செகண்ட் கிரேட் டீச்சராக இருக்கட்டும் அண்ட் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோராக இருக்கட்டும், அதுக்கான லிங்க் இருக்குங்க. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம் இல்லைங்களா? ஸோ லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தலாம் பாருங்க. இப்ராஹிம் இஸ்கந்தர் என்பவர் எந்த நாட்டு மன்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? ஸோ இப்ராஹிம் இஸ்கந்தர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பதினேழாவது மன்னராக, மலேசியாவோட மன்னராக வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாவது மன்னராக என்ன பண்ணப்பட்டிருக்காங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ எத்தனாவது மன்னர்னு கேட்பாங்க, எந்த நாடுன்னு கேட்பாங்க. மலேசியா பதினேழாவது மன்னர். ஓகேங்களா? சரிங்க. இப்போ உங்களுக்கு இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் புரிஞ்சிச்சு. இப்போ நம்ம எப்பவும் போல் டென் கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சயின்ஸுங்க. ஸோ எப்பவும் போல் சிலபஸ் வைஸாக நம்ம என்ன பண்ண போகிறோம், சயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். நம்ம அமிலம் காரம் பிஹெச்க்கு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பிஹெச்சில் லாஸ்ட்டாக சில பொருட்களோட பிஹெச் மதிப்புகள்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக கூற்றை கவனி. காரத்தன்மை கொண்ட மண் சிட்ரஸ் பழங்கள். ஆமாங்க. ஸோ காரத்தன்மை கொண்ட மண்ணில் எது வளரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிட்ரஸ் பழங்கள் தான் வந்து நன்றாக வளரக்கூடியதாக இருக்கும். அமிலத்தன்மை அமிலத்தன்மை கொண்ட மண்ணில் எது நல்லா வளரும்னு பார்த்தீங்கன்னா அரிசி. ஓகேங்களா? ஸோ அரிசி தான் நன்காக வந்து வளரும். நடுநிலைத்தன்மை கொண்ட மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா நடுநிலைத்தன்மை கொண்ட மண்ணில் எது நல்லா வளரும்னு பார்த்தீங்கன்னா கரும்பு தாங்க நல்லா வளரும். அப்போ இங்கே மூணாவது கூற்று தவறாக இருக்குது. ஓகேங்களா? நான் பயன்படுத்தும் பற்பசை அமிலத்தன்மை கொண்டவை. என்னதுங்க? நான் பயன்படுத்தும் பற்பசை அமிலத்தன்மை கொண்டவை, இதுவும் தவறுங்க. ஓகேங்களா? அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா காரத்தன்மை கொண்டவை அப்படின்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? அப்போ இங்கே இதுக்கான ஆன்சர் என்ன பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு சரி. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் வந்து தவறாக டைப் பண்ணப்பட்டிருக்கு. ஒன்று ரெண்டு சரி அப்படின்றதுனால ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். அப்போது காரத்தன்மை கொண்ட மண்ணாக இருந்தால் அது சிட்ரஸ் பழங்கள் வளரக்கூடியதாக இருக்கும். அமிலத்தன்மை கொண்ட மண்ணாக இருந்தால் அதில் அரிசி வளரக்கூடியதாக இருக்கும். நடுநிலைத்தன்மை கொண்ட மண்ணாக இருந்தால் அது என்ன பண்ணும், கரும்பு வளரக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, காசி அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஷார்ட்கட் பாருங்கள், காசி அப்படின்னு ஞாபகம் வச்சிங்கன்னா காரத்தன்மை சிட்ரஸ் பழங்கள். பாருங்கள், அமிலத்துக்கு ஆ ஆனே வரும், அமில அரிசி. ஓகேங்களா? ஆ ஆனே ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கரும்புலேயே வந்து பார்த்தோன்னா நடு கரும்பு தான் என்ன பண்ணும், சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ கரும்புனா நடுநிலைத்தன்மை. அடுத்து நான் பயன்படுத்தும் பர்பஸை வந்து பார்த்தோன்னா காரத்தன்மை கொண்டது. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் நம்ம உமிழ்நீர் வந்து பார்த்தீங்கன்னா அமிலத்தன்மை கொண்டதாக இருக்கும். அதனால் பல்லில் இருக்கிற எனாமல், ஏன்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய மிக கடினமான பகுதி பல்லில் இருக்கக்கூடிய எனாமல் தான். ஸோ அப்போ அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படாமல் இருக்குன்னா நம்ம டெய்லி ப்ரஷ் பண்ணுறதுனால இந்த காரத்தன்மை அந்த அமிலத்தன்மை நடுநிலை ஆக்கி நம்மளுக்கு என்ன பண்ணும், பாதிப்பு இல்லாமல் ஏற்படுத்தும். ஆனால் நம்ம பயன்படுத்தக்கூடிய பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காரத்தன்மை கொண்டது. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ உங்களுக்கு கொஸ்டின் ஒரு பக்கம் வியூ ஆகும். ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஸோ எந்த விதமானதும் இல்லை, ஏன்னா நமக்கு டைம் அந்த அளவுக்கு கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகிடும், நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பார்த்தா ஜிகேல வெயிட்டாக இருக்குன்றது உங்களுக்கே தெரிய வரும். சரி, ஃபஸ்ட்டு செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ க சிலபஸ் வைஸாக போகிறப்ப கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஏ ஆப்ஷன் பாருங்கள். உலக ஹிஜாப் தினம் பிப்ரவரி இரண்டு. உலக ஹிஜாப் தினம் பிப்ரவரி இரண்டு தவறுங்க. ஏன்பா? ஏன்னா உலக ஹிஜாப் தினம் பிப்ரவரி ஒன்று. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நம்மளுக்கு தெரியும், கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருந்த கவர்மெண்ட்டால் பிரச்சனை நடந்திருக்கும். இப்போ வந்து நம்ம அங்கே கவர்மெண்ட் சேஞ்ச் ஆனதால் இப்போ என்ன பண்ணலாம், ஹிஜாப் வந்து அணியலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிருக்காங்க கர்நாடகா கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அதன் அடிப்படையில் உலக ஹிஜாப் தினம் அப்படின்றது தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று பிப்ரவரி ஒன்று. ஓகேங்களா? உலக ஹிஜாப் தினம் பிப்ரவரி ஒன்று. ஓகேங்களா? அப்போ ஏ தான் அங்கே தவறாக இருக்குது. அடுத்து பாருங்கள், உயர்கல்வி உயர்கல்வி சேர்க்கை, அதாவது ஜிஇஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதுங்க? ஜிஇஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. என்னதுங்க? கிராஸ் என்ரால் என்ரோல்மெண்ட் ரேஷியோ. ஓகேங்களா? இதை கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஜிஆர் என்பதோட விரிவாக்கம் கூட கொடுத்து நாலு ஆப்ஷன் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அப்படின்றது தான் வந்து இதனோட விரிவாக்கம். ஸோ அதாவது உயர்கல்வி சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உயர்கல்வி சேர்க்கையை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வி அதிக மாணவர்கள் சேர்க்கை கொண்ட மாநிலமாக எது இருக்குன்னா தமிழ்நாடு தாங்க இருக்குது. ஆமாங்க. ஸோ உயர் உயர்கல்வியில் அதிகமான மாணவர்களை சேர்த்த மாநிலமாக எது இருக்குன்னா தமிழ்நாடு தான் இருக்குது. தொடர்ந்து ஐந்தாவது முறையாக நம்ம தமிழகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இருக்குது. தொடர்ந்து ஐந்து முறை எதுதான் தமிழகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல வந்து இருக்குங்க. உயர்கல்வி அதிக மாணவர் சேர்க்கை கொண்டது யூனியன் பிரதேசம் சண்டிகர். ஸோ உயர்கல்வி, அதாவது உயர்கல்வியிலே அதிக மாணவர்களை சேர்க்கக்கூடிய ஒரு இதுவாக கொண்ட இதுன்னு பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்கள் எதுனா சண்டிகர் தாங்க இருக்குது. இது கரெக்டுங்க. ஸோ மாநிலங்களில் தமிழ்நாடு முதலிடத்துலையும் சண்டிகர் வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்களில் முதலிடத்துல இருக்குதுங்க. உயர்கல்வி குறைந்த மாணவர் சேர்க்கை கொண்ட மாநிலம் அசாம். ஆமாங்க, அசாமில் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான மாநில மாணவர் சேர்க்கை தான் இருக்குது அசாம். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், அதிகமான மாணவர் சேர்க்கை கொண்டது தமிழ்நாடு, தொடர்ந்து அஞ்சாவது முறையாக முதலிடத்துல இருக்குது. அடுத்து யூனியன் பிரதேசம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டிகர். ஸோ குறைவான மாநிலம்னா அசாம். அப்போ குறைவான யூனியன் பிரதேசம் ஒன்று இருக்குன்னு இல்லைங்களா? ஸோ மாணவர் சேர்க்கை குறைவான உயர்கல்வியில் மாணவர் சேர்க்கை குறைவான யூனியன் பிரதேசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லட்சத்தீவு. ஓகேங்களா? பாருங்கள், நம்ம ஒரு கொஸ்டினில் கிட்டத்தட்ட அஞ்சாறு கொஸ்டின் நம்ம பார்த்துருக்கோம். உலக ஹிஜாப் தினம் பிப்ரவரி ஒன்று, உயர்கல்வியில் அதிக மாணவர் சேர்க்கை கொண்டது தமிழ்நாடு, குறைந்த மாணவர் சேர்க்கை கொண்டது அசாமு, யூனியன் பிரதேசத்தில் அதிகம் சண்டிகர், யூனியன் பிரதேசத்தில் குறைவு லட்சத்தீவு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இதில் பார்த்துருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டோட உயர்கல்வி அமைச்சராக யார் இருக்காருன்னா ஆர்எஸ் ராஜகண்ணப்பன் தான் இருக்கார். ஏன்னா பொன்முடி இருந்தார். ஸோ பொன்முடி வந்து பார்த்தா சில பிரச்சனைகளால் வந்து எம்எல்ஏ பதவி இழந்ததால் இப்போ நான் ஆர்எஸ் ராஜகண்ணப்பன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சராக வந்து இருக்காருங்க. ஓகேங்களா? இதெல்லாம் இது சார்ந்த தகவல்கள். ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி கொடுக்குறேன் பாருங்க. இதில் பிப்ரவரி பிப்ரவரி ஒன்று நம்ம என்ன பார்த்தோம்? உலக ஹிஜாப் தினம்னு பார்த்தோம் இல்லைங்களா? ஓகேங்களா? அப்போ உலக ஈரநில தினம் என்னைக்கு அனுசரிக்கப்படுகிறது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். உலக ஈரநில தினம் இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, Forest எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின். உலக ஈரநில தினம் அப்படின்றது என்று அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஜாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுவும் சிலபஸ் வைஸாக போயின்னுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எரிமலைகள் முடிச்சிட்டோங்க. எரிமலைகள் முடிச்சுட்டு இப்போ எங்கே வந்திருக்கோம்னா பாறைகள். எரிமலைகள் முடிச்சுட்டு எங்கே வந்திருக்கோம்? பாறைகளுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். சரிங்களா? ஸோ பாறைகளில் லாஸ்ட்டாகவே நம்ம என்ன பார்த்தோம்? தீப்பாறைகள் பார்த்தோம். தீப்பாறைகளை பொறுத்தவரை மிக பழமையான பாறைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிரானைட், மேக்னடைட், பெக்டடைட் மற்றும் பசால்ட் போன்ற தீப்பாறைகளுக்கு வந்து எடுத்துக்காட்டுகளாக இருக்குன்னு பார்த்தோம். இது ரெண்டு வகையாக பிரிப்பாங்க, ஊடுருவிய தீப்பாறைகள், வெளி தீப்பாறைகள். இதில் கிரானைட் பாறையானது பசால்ட் பாறையை விட அடர்த்தி குறைவாக இருக்கும் அப்படின்றதை நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இதனோட தொடர்ச்சி அப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த ஊடுருவிய பாறைகள், அதாவது தீப்பாறைகளோட ஒரு வகை தான் ஊடுருவிய பாறைகள். அந்த ஊடுருவிய பாறைகளை சார்ந்த அந்த கூற்றுகள் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஊடுருவிய பாறைகள் எப்படிலாம் தோணுது அப்படின்றது. புவிக்குள் குளிர்ந்து காணப்படும் மாக்மா பாத்தோலிக் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ பூமிக்குள்ளே போக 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 மாக்மா, ஏன்னா பூ பூமிக்குள்ளே இருக்கிற அந்த எரிமலை குழம்பு நம்ம என்னன்னு சொல்லுவோம், மேக்மான்னு சொல்லுவோம். வெளியே வந்ததுக்கப்புறம் தான் லாவான்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அது மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய அந்த மாக்மா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இறுகினா மாறும், பாறையாக மாறும். அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா பாத்தோலிக் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ கரெக்டு தாங்க, ஒன்று கரெக்டு தான். அடுத்து பாருங்க, குழாய் வடிவில் மேலெழும்பி அரைக்கோள வடிவ முகடு போன்று படிந்து இறுகி காணப்படுவது லாக்கோலித். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஸோ மேலே அப்படியே ஒரு அரைக்கோள வடிவில் குழால வர மாதிரி மேலே வந்துட்டு அப்படியே இறுகி பாறையாக காணப்படும். அப்படி இருக்கிறது என்னன்னு சொல்கிறாங்க, லாக்கோலித் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, புவிக்குள்ளவே குளிர்ந்து காணப்படுறது பாத்தோலிக், குழாய் வடிவத்தில் மேலிருந்து வந்து இறுகி காணப்படுறது லாக்கோலித். இந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மிகச்சிறிய தட்டு வடிவிலான மேல்குழியாக உள்ள எரிமலை பாறை லாப்போலித். ஓகேங்களா? ஸோ பாருங்க, தட்டு வடிவம். ஸோ என்ன பண்ணுறது, இதுவும் மேல் நோக்கி வரும். அந்த மா முதல்ல என்ன பார்த்தோம், மாக்மா உள்ளே இருந்துட்டா பாத்தோலிக்குன்னு பார்த்தோம். ஒரு குழாய் வடிவத்தில் மேலே வந்தால் லாகோலித் அப்படின்னு நம்ம பார்த்தோம். மேலே வந்த அந்த மேக்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு வடிவில் மேல்குழி மேலே, ஸோ எரிமலையோட அந்த மேற்குழியில் வந்துச்சுன்னு வச்சுங்களா, அது என்ன ஆகும், அந்த பள்ளத்தில் அப்படியே தட்டு போல் வந்து படிய ஆரம்பிக்கும் இல்லைங்களா? ஸோ அதை தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா லாப்போலித் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தாங்க, லாப்போலித்தும் கரெக்டு தான். சுவர் போன்ற அமைப்பை கொண்ட பாறைகள் என்னதுங்க? ஸோ சுவர் சுவர் எப்படி நம்ம சுவர் அடிக்க வச்சா போல அந்த சுவர் போன்ற அமைப்பு கொண்ட பாறைகள் எப்படி அழைக்கப்படுதுன்னா சில்லுன்னு அழைக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இது தவறுங்க, டி தாங்க இங்கே தவறாக இருக்குது. ஏன்பா? ஏன்னா சில்லு இல்லைங்க, என்னன்னு வரணும், டைக். ஸோ சுவர் போன்ற அமைப்பை கொண்ட அந்த பாறைகள் எப்படி அழைக்கப்படுதுன்னா டைக் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுதுங்க. சில் அப்படின்றது வந்து தவறு. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஊடுருவிய தீப்பாறைகளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகடுகள் போன்ற அமைப்பு காணப்படுறதா வந்து பார்த்தீங்கன்னா சில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ சுவர் போன்ற அமைப்பை கொண்டவை வந்து டைக். நல்லா ஞாபகம் வச்சுங்க. பூமிக்குள்ளவே குளிர்ந்துட்டா அதை பாத்தோலிக்குன்னு சொல்கிறாங்க. மேலே குழாய் வடிவத்தில் மேலே வரப்போ பாறையாக மாறிச்சுன்னா அதை லாக்கோலித்துன்னு சொல்கிறாங்க. மேலே வந்ததுக்கப்புறம் தட்டு வடிவத்தில் மாறிச்சுன்னா அதை லாப்போலித்துன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அது தகடு வடிவத்தில் மாறிச்சுன்னா சில் அப்படின்னு சொல்கிறாங்க. சுவர் போன்று இருந்துச்சுன்னா டைக் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது குப்தாஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஹிஸ்டரியை பொறுத்தவரையிலும் சமுத்திரகுப்தர் சார்ந்த அந்த கூற்றுகள் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் இருக்கக்கூடிய நான்கு பாயிண்ட்டுகளுமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுகளுங்க. இதில் இருக்க நாலு பாயிண்ட்டுகளுமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுகள். ஸோ நல்லா பார்த்துங்க, கேட்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்திய நெப்போலியன் என அழைக்கப்படுகிறார். ஆமாங்க, சமுத்திரகுப்தர் வந்து பார்த்தோன்னா ஸோ எப்படி அழைக்கப்படுறாரு? இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? அழைக்கப்படுறாரு. கரெக்டு தாங்க. ஸோ வரலாற்று ஆசிரியர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க? சமுத்திரகுப்தர் எப்படி அழைக்கிறாங்க? இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறாங்க? அழைக்கிறாங்க. யாரை? சமுத்திரகுப்தரை. ஓகேங்களா? ஸோ கரெக்டு தாங்க. அடுத்து வைணவத்தை அவர் தீவிரமாக பின்பற்றினார். ஆமாங்க, சமுத்திரகுப்தர் என்ன பண்ணியிருப்பார்? வைணவத்தை வந்து தீவிரமாக வந்து பின்பற்றிருப்பார். இதுவும் கரெக்டு தான். இவர் அரிசேனர் வசுபந்து என்னும் மாபெரும் பௌத்த அறிஞரையும் ஆதரித்தார். ஆமாங்க, இவர் என்ன பண்றாரு? அரிசேனர் அப்படின்ற கவிஞரையும் ஆதரிச்சிருப்பார். அதே நேரத்தில் வசுபந்து அப்படின்ற பௌத்த அறிஞரையும் ஆதரித்திருப்பார். ஓகேங்களா? இங்கே தாங்க நீங்கள் நல்லா பார்க்கணும். இவர் பாருங்க, வைணவத்தை தீவிரமாக கடைபிடிக்கிறவராக இருந்தாலும் ஆனால் பௌத்த மதத்தை சேர்ந்த வசுபந்து அப்படின்றவரை ஆதரிச்சிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த பாயிண்ட்டை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அந்த பாயிண்ட் என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு கூற்று கவனில் இதே போல் என்ன பண்ணலாம், வைணவத்தை தீவிரமாக பின்பற்றுபவர் அப்படின்னு வச்சுட்டு இவர் பௌத்த மதத்தை சேர்ந்த வசுபந்துவையும் ஆதரித்தார் அப்படின்னு தான். இப்போ நான் அந்த கான்ட்ரவர்சி என்ன ஆகும், ஓ எப்படிப்பா ஒரு வைணவத்தை கடைபிடிக்கிறவரா இருந்தால் எப்படி வந்து நம்ம இவர் வந்து ஒரு பௌத்த அறிஞரை போய் ஆதரிப்பார் நம்ம யோசிப்போம் இல்லையா? ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு? வைணவத்தை தீவிரமாக கடைபிடிச்சாலும் வசுபந்து அப்படின்ற ஒரு பௌத்த அறிஞர் என்ன பண்ணியிருக்காரு? ஆதரிச்சிருக்காரு. இதுவும் கரெக்டு தான். இவருக்கு கவிராஜா என்னும் பட்டம் வழங்கப்பட்டது. ஆமாங்க, இவர் இசையில் வந்து பார்த்தா அதிகமாக பிரிய முடியவர், கவிதையில் அதிகமாக பிரிய முடியவர்ன்றதால இவருக்கு என்ன பட்டம் வழங்கப்பட்டது? கவிராஜா அப்படின்ற பட்டம் வந்து பார்த்தா இவருக்கு வழங்கப்பட்டது. இதுவும் கரெக்டு தாங்க. ஸோ நான்கு பாயிண்ட்டுமே அனைத்தும் சரின்றதுனால டி தான் இதுக்கான ஆன்சர். நான்குமே ரொம்ப முத்து முத்தான பாயிண்ட்டுகள். இந்திய நெப்போலியன் என அழைக்கப்படுகிறார், வைணவத்தை தீவிரமாக கடைபிடிக்கிறார், அரிசனர் வசுபந்து போன்ற மாபெரும் பௌத்த அறிஞர்களை சாரி அரிசனர் ஒரு கவிஞர், வசுபந்து என்னும் மாபெரும் பௌத்த அறிஞர் வந்து ஆதரிச்சிருக்காரு, கவிராஜா என்னும் பட்டத்தை வந்து இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சரிங்க கைஸ். சரி, உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கைஸ். குப்தர்கள் வந்து நாணயங்கள் வெளியிட்டாங்க இல்லைங்களா? அந்த நாணயங்களில் என்ன சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது? ஸோ குப்தர்களோட நாணயங்களில் பொறிக்கப்பட்ட சின்னம் எது? ஓகேங்களா? ஸோ நீங்கள் நினைக்கலாம் ஒரு கொஸ்டின் கேட்டு கிடக்கிறான், இதுக்கெல்லாம் யாரும் ஆன்சர் பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து அதை கண்டுக்கிறதுல ஒரு சிலர் மட்டும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் அப்படியே எக்ஸாமில் வரப்போ அப்போ தெரியும் ஒன்றரை மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ பேரை பின்னுக்கு தள்ளுறோம், எவ்வளோ பேரை முன்னுக்கு தள்ளுறன்றது அந்த இடத்த தெரியும். ஒரு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும், அப்படியே ரிசல்ட்டே தலைகீழாக மாற்றிடும். ஓகேங்களா? அதனால் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். தெரிலனா அடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? ஸோ குப்தர்கள் வெளியிட்ட நாணயங்களில் என்ன சின்னங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருந்தது கேள்வி, அதுக்கான ஆன்சர் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஸோ நம்ம கான்ஸ்டியூஷனில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விதிகள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ முக்கியமான விதிகளை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பிரிவு பதினாலு பாஞ்செலாம் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு பத்தொன்பது. ஸோ பிரிவு பத்தொன்பது எதை பற்றி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா பேச்சுரிமையை பற்றி தாங்க சொல்லுது. பிரிவு பத்தொன்பது வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுரிமையை பற்றி தான் சொல்லுது. ஆமாங்க, உண்மைதாங்க. ஓகேங்களா? ஸோ பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, கூட்டுக்குறத்துக்கான அதை பத்தொம்பது ஒன்று, பத்தொம்பது ஒன்று ரெண்டு, ஒன்று ஏ, ரெண்டு ஏ, ரெண்டு பி அப்படின்னு சொல்லும்போது பத்தொம்பதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரிவுகள் வந்து நிறைய வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு தனிப்பட்ட உரிமைகள் எல்லாமே அதில் வந்திருக்கும். சுதந்திர உரிமையில் வரக்கூடியதாக இருக்கும் பத்தொம்பது. ஓகேங்களா? அடுத்து இருபது, பிரிவு இருபது வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு உரிமை மற்றும் தண்டனையிலிருந்து பாதுகாக்கும் உரிமை. ஸோ ஒருத்தர் மேலே குற்றம் சாட்டிட்டாங்க அப்படின்னா அவரை என்ன பண்ணிக்கலாம், அதுக்கு பாதுகாத்துக்கான உரிமை தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரிவு இருபது சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்போ பிரிவு இருபது எதை பற்றி சொல்லுதுன்னா குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பதற்கான அந்த உரிமையை பற்றி சொல்லுது. இதுவும் சரிதான். அடுத்து பிரிவு இருபத்தொன்று வா வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. ஸோ பிரிவு இருபத்தொன்று என்னன்னா வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரம். ஓகேங்களா? ஒருத்தரோட வாழ்க்கைக்கும் அவனோட தனிப்பட்ட சுதந்திரக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய உரிமை தான் பிரிவு இருபத்தி ஒன்று. ஓகேங்களா? ஸோ இதுவும் சரிதாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிரிவு இருபத்தொன்று ஏ, சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. ஓகேங்களா? சில சில பேர் என்ன பண்ணுவாங்க, வழக்கில் கைது பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, தடுப்பு காவல் வச்சிருப்பாங்க. அதுக்கு எதிரான பாதுகாப்பு உரிமை தான் இருபத்தொன்று ஏ. இது தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இருபத்தொன்று ஏ அப்படின்றது யாருமே மறக்கக்கூடாது. தொடக்க கல்வி பெறும் உரிமை. என்னதுங்க? தொடக்க கல்வியை பெறக்கூடிய உரிமை தான் இருபத்தொன்று ஏ வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு விதி, தொடக்க கல்வி பெறும் உரிமை இருபத்தி ஒன்று ஏ. அப்போ இது என்னதுப்பா அப்படின்னா இது வந்து இருபத்தி ரெண்டு. ஸோ கைது செய்த ஒருத்தரை தடுப்பு காவல் வைக்கிறதுக்கான பாதுகாப்பு உரிமை வந்து இருபத்தி ரெண்டு. இருபத்தி ஒன்று ஏ அப்படின்றது தொடக்க கல்வி பெறும் உரிமையை வந்து சொல்லுது. அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. ஸோ பத்தொம்போது பேச்சுரிமை, இருபது வந்து குற்றஞ்சாட்ட நபர் வந்து தண்டனையிலிருந்து பாதுகாக்கும் உரிமை, இருபத்தி ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட சுதந்திரத்துக்கான பாதுகாப்பு உரிமை, இருபத்தொன்று ஏ வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க, தொடக்க கல்வி பெறும் உரிமை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸில் பொறுத்தவரை நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள் தான் பார்த்து முடிச்சிட்டோம். அந்த ஐந்தாண்டு திட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சில கொஸ்டின்ஸ் நம்ம வந்து கேட்டுட்ருக்கோம். ஓராண்டுக்கு முன்பே கைவிடப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எது? ஸோ ஓராண்டுக்கு முன்னாலேயே கைவிடப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எது? ஓகேங்களா? ஸோ இதுக்கு கண்டிப்பாக ஆன்சர் தெரிஞ்சிட்டு இருக்கும், நேரம் நேரம் ஆன்சர் போட்டுட்ருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? ஸோ ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஓராண்டுக்கு முன்னாலே கைவிடப்பட்டிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டு நைன்டீன் செவன்ட்டி நைனில் கொண்டு வரப்பட்டது தான் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? ஸோ தொழில்துறையிலும் சுரங்கத் தொழிலும் முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்றது தான் அதனோடது. ஃபோர் பாயிண்ட் ஃபோர் தான் நிர்ணயிச்சிருப்பாங்க. ஆனால் ஃபோர் பாயிண்ட் எயிட் அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ டிபி தார் முன்வரைவு தான் வந்து இதுக்கு முன் வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த திட்டம் நைன்டீன் செவன்ட்டி எயிட்லேயே என்ன பண்ணப்பட்டிருக்கும், கைவிடப்பட்டிருக்கும். ஏன்னா அந்த அரசியல் சூழ்நிலைகள், அப்புறம் தான் அரசியல் மாற்றங்களால் நைன்டீன் செவன்ட்டி எயிட்டில் கைவிட்டிருப்பாங்க. Seventy eight to seventy nine வந்து பார்த்தீங்கன்னா சுழல் திட்டமாக வந்து ஓராண்டு திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ ஓராண்டுக்கு முன்னாலே கைவிடப்பட்ட திட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். சி தாங்க இதுக்கான ஆன்சர்.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். இரண்டாவது வட்டமேசை மாநாட்டுடன் பொருந்தாதது எது? ஓகேங்களா? அப்போ பாருங்கள், நம்ம ஏற்கனவே முதல் வட்டமேசை மாநாடு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஐஎன் நம்ம பொறுத்தவரையிலும் நம்ம கண்டினியூட்டியாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ முதல் வட்டமேசை மாநாடு பார்த்தோம். அதுக்கு முன்னால் நம்ம சட்டமறுப்பு இயக்கம் பார்த்தோம் நைன்டீன் தேர்ட்டியில். அதுக்கப்புறம் முதல் வட்டமேசை மாநாடு ராம்சே மெக்டொனால்ட் தலைமையில் நடக்கும். காங்கிரஸ் புறக்கணிச்சிட்டு இருக்கும். பி ஆர் அம்பேத்கர் மட்டும்தான் அதில் கலந்து இருப்பார் அப்படின்னு நம்ம பார்த்தோங்க. இப்போ இரண்டாவது வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் நடைபெற்றது. ஆமாங்க, நைன்டீன் தேர்ட்டி ஒனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது வட்டமேசை மாநாடு வந்து நடைபெற்றிருக்கும். இதில் காந்தி கலந்து இருப்பார். இதில் காந்தி கலந்து கொள்ள காரணம் காந்தி இர்வின் ஒப்பந்தம் ஆகும். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். ஓகேங்களா? ஸோ ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று மார்ச் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று மார்ச் எட்டு அன்னைக்கு காந்திக்கும் இர்விந்துக்கும் இர்வினுக்கும் இடையே என்ன இருக்குன்னா ஒரு ஒப்பந்தம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் காந்தி வந்து என்ன பண்ணியிருப்பார், இது பண்ணியிருப்பார். ஸோ தலைவர் முக்கியமான தலைவர்களை விடுதலை பண்ணணும், உப்பு சட்டங்களை வந்து திரும்ப பெறணும் அப்படின்றது வந்து காந்தியோட கோரிக்கையாக இருக்கும். ஓகேங்களா? ஆனால் இதில் பகத்சிங், சுகதேவ் மற்றும் ராஜகுரு வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, ரிலீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை வந்து ஏற்படுத்தும். ஓகேங்களா? ஆனால் காந்தி இதில் கலந்து இருப்பார் காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில். இது கரெக்டு தான். அடுத்து காங்கிரஸ் தடை செய்யப்பட்டது. ஆமாங்க. ஸோ இரண்டாம் வட்டமேசை மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் காங்கிரஸ் வந்து என்ன பண்ணிட்டாங்க, தடை செஞ்சுட்டாங்க. காந்தி வந்து மறுபடியும் நாடு திரும்புனதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க, மறுபடியும் கைது பண்ணியிருப்பாங்க. சட்டமறுப்பு இயக்கம் மறுபடியும் தொடங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதெல்லாம் வந்து இரண்டாம் வட்டமேசை மாநாடு நடைபெற்றது. காந்தியடிகளை அரை நிர்வாண பக்கிரி என ஏளனம் செய்தவர் ராம்சே மெக்டொனால்ட். தவறுங்க. ஏங்க? ஏன்னா காந்தியடிகளை அரை நிர்வாண பக்கிரி அப்படின்னு சொல்லிட்டு ஏளனம் செய்தவர் யாருன்னா வின்ஸ்டன் சர்ச்சில். யாருங்க? Winston Churchill. So Winston Churchill தான் அவரை அரை நிர்வாண பக்கிரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், ஏளனம் செஞ்சிருப்பார். ஓகேங்களா? அதாவது நைன்டீன் தேர்ட்டி ஒனில் தான் ரெண்டாம் வட்டமேசை மாநாடு நடக்குது. இதில் காந்தி கலந்துக்கிறாரு. காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அதில் என்ன ஒப்பந்தம் போடுறாங்கன்னா கைது செய்யப்பட்ட தலைவர்கள் வந்து விடுதலை செய்யணும், உப்பு சட்டங்கள் வந்து திரும்ப பெறப்படணும் அப்படின்றதுலாம் வந்து காந்தியோட கோரிக்கையாக இருக்குது. ஆனால் அது எதுவுமே அங்கே வந்து பிரச்சனை பற்றி எந்த பெருமையும் அவங்க பேச மாட்டாங்க. அதனால் காந்தி என்ன பண்ணார், வெளிநடப்பு செய்வார். அதனால் காந்தி நாடு திரும்பியுடன் கைது செய்யப்படுவார். மறுபடியும் சட்டமறுப்பு இயக்கம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கா காங்கிரஸே வந்து தடை பண்ணிடுவாங்க. காந்தியை வந்து அரை நிர்வாண பக்கிரி அப்படின்னு சொல்லிட்டு ஏளனம் செய்தவர் வந்து பார்த்தீங்கன்னா வின்ஸ்டன் சர்ச்சில். ஓகேங்களா? அப்போ டி தான் இதுக்கான அப்போ டி தான் வந்து இதுக்கான answer. Sorry guys, so D தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, இப்போ அரை நிர்வாண பக்கிரின்னு ஏலம் செய்து யாருன்னு கேட்டுட்டு இல்லையா, உங்களுக்கு இதில் ஒரு கொஸ்டின் கொடுக்குறேங்க. ஓகேங்களா? ஸோ நான் ஏன் கொஸ்டின் கொடுக்குறேன் அப்படின்னா அந்த கொஸ்டின்லாம் திருப்பி ஒரு கொஸ்டினாக நம்ம எடுத்துன்னு இருக்கிறத விட நம்ம அதை தாண்டி இன்னொரு அடுத்த டாபிக் போயிட்டா சீக்கிரமாக கவர் பண்ணலான்றதால தான் நான் அந்த முக்கியமான கேள்வி கொஸ்டினாக கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், பக்கிங்காங் அரண்மனை படிக்கட்டுகளை மிதிக்க தகுதியற்றவர் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஏளனம் செய்தவர் யார்? ஸோ பக்கிங்காம் அரண்மனை படிக்கட்டுகளை வந்து மிதிக்க மிதிக்க வந்து தகுதியற்றவர் காந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கிலேயர் சொல்லியிருப்பார். அது யார் அப்படின்றத உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? பாருங்கள், நம்ம இப்போ வந்து ரெண்டு மூணு கொஸ்டின் கொடுத்துட்டோம். அதுக்கான ஆன்சர் எல்லாமே நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லணும். அடுத்து யூனிட் எயிட்டுங்க. பாரதியார் தான் சித்திரம் ஒன்றில் சுதேசி ஒலிக்கு அஞ்சும் ஆந்தைகள் என யாரை படித்தார்? பாருங்க, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஸோ தமிழில் கருத்து படங்கள் வெளியிட்டவர் வந்து பார்த்தோன்னா நம்ம பாரதியார் தான் பார்த்தோம். ஸோ இந்தியா அப்படின்றத அதில் வந்து வெளியிட்டிருப்பார். அதில் ஆந்தைகளை வந்து என்ன பண்ணியிருப்பார், இது பண்ணியிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு மரபந்துக்குள்ளே போய் ஆந்தைகள் ஒளிஞ்சுங்கிற போல என்ன பண்ணியிருப்பார் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? அதில் யாரை வந்து குறிப்பிட்டு ஆந்தைகள் வந்து சுதேசி ஒலிக்கு அஞ்சும் ஆந்தைகள்னு சொல்லிட்டு யாரை குறிப்பிட்டு அவர் என்ன பண்ணியிருப்பார், அந்த கருத்து படத்தை வெளியிட்டிருப்பார் அப்படின்றது உங்களுக்கான கேட்சி. சூப்பர். யாருங்க? மிதவாதிகள். ஓகேங்களா? ஸோ மிதவாதிகளை தாங்க விமர்சித்திருப்பார் பாரதியார். என்னன்னு சுதேசி ஒலிக்கு அஞ்சும் ஆந்தைகள். ஏன்னா ஆந்தைகள் வந்து இருட்டில் மட்டும்தான் இருக்கும் இல்லையா? அப்போ அந்த சுதேசி ஒலிக்கு ஒஞ்சக்கூடிய ஒலி அஞ்சக்கூடிய ஆந்தைகளாக வந்து அந்த மிதவாதிகள் வந்து விமர்சனம் பண்ணியிருப்பார் பாரதியார். ஸோ அது மட்டும் இல்லை, நிதான கட்சியினர், பழைய கட்சியினர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், அவங்கள வந்து தன்னோட பத்திரிகைகளை வந்து விமர்சனம் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. நிதான கட்சியினர், பழைய கட்சியினர் எல்லாமே மிதவாதிகள் வந்து பாரதியார் விமர்சனம் பண்ணியிருப்பார். ஆந்தைகள் அப்படின்னு யாரை விமர்சனம் பண்ணுறாருன்னா மிதவாதிகளை தான் விமர்சனம் பண்ணியிருப்பார். அடுத்து யூனிட் நைன், தலைமையிடங்களில் பொருந்தாதது எது? ஓகேங்களா? ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரை நம்மளும் பாருங்கள் அதையும் தெளிவாக பார்த்துட்டு வந்துட்டே இருக்கும். ஸோ லாஸ்ட் டே நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தோம்னா தங்க நாற்கர சாலை பற்றி நம்ம வந்து பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் ரயில் போக்குவரத்தை பற்றி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஆசியாவிலே மிகப்பெரிய உலகில் மிகப்பெரியதும் உலகிலே ரெண்டாவது பெரியதுமான அந்த ரயில் போக்குவரத்து நம்மளுக்கு தாங்க, இந்தியாவை தான். ஓகேங்களா? அதில் இருக்கக்கூடிய தலைமையிடங்கள்லேருந்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த தலைமையிடங்கள்லேருந்து கொஸ்டின் வந்திருக்குங்க. ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோரில் கொஸ்டின் வந்திருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். வடக்கு ரயில்வே தலைமையிடம் புதுடெல்லி. ஆமாங்க. ஸோ வடக்கு ரயில்வேவோட தலைமையிடம் எங்கே இருக்குடானா புதுடெல்லியில் இருக்குங்க. கரெக்டு தான். கிழக்கு ரயில்வே. ஸோ கிழக்கு ரயில்வே எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா. கிழக்கு ரயில்வேவோட அந்த தலைமையிடம் எங்கே இருக்குடானா கொல்கத்தாவில் இருக்குதுங்க. அடுத்து மத்திய ரயில்வே. மத்திய ரயில்வேவோட அந்த தலைமையிடம் மும்பை சர்க்கட். ஓகேங்களா? ஸோ மும்பை சர்க்கட்டில் இருக்குன்றாங்க. தவறுங்க. ஏங்க? ஏன்னா மத்திய ரயில்வே வந்து பார்த்தா மும்பையில் தான் இருக்குது. சத்ரபதி சிவாஜி முனையம். எங்கெங்க? சத்ரபதி சிவாஜி முனையம். ஓகேங்களா? ஸோ சத்ரபதி சிவாஜி முனையத்தில் தான் இந்த மத்திய ரயில்வேவோட அந்த தலைமையிடம் இருக்குது. ஓகேங்களா? மேற்கு ரயில்வேவோட தலைமையிடம் தான் மும்பை சர்ச்கேட்டில் இருக்குது. ஓகேங்களா? மும்பை சர்ச்கேட்டில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தா மேற்கு ரயில்வேவோட தலைமையிடம். தெற்கு ரயில்வேவோட தலைமையிடம் எங்கே இருக்குடானா சென்னையில் இருக்குங்க. இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போது வட வடக்கு ரயில்வேனா புதுடெல்லி, கிழக்கு ரயில்வேனா கொல்கத்தா, மத்திய ரயில்வேனா மும்பை சத்ரபதி சிவாஜி முனையம், தெற்கு ரயில்வேனா சென்னை. ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் நம்ம ஒரு மாடல் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ பார்த்தா ரெண்டாவது மாடல் ஒன்று பார்க்க போகிறோம். ரூபாய் ஐயாயிரத்தி நானூற்றி அறுபது எவ்வளோங்க? ஐயாயிரத்தி நானூற்றி அறுபதை மூவருக்கிடையே one by one by four is to two by three is to three by five என்ற விகிதத்தில் பிரித்தால் மூணாம் நபரின் பங்கு யாது? ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இங்கே நம்மளுக்கு இதுக்கு முன்னே வந்து பார்த்தா அப்படியே ரேஷியோ வந்து பார்த்தா நம்பராக கொடுத்துட்டாங்க. எங்கள் பின்னத்தில் கொடுத்துருந்தனால முதல்ல நம்ம அதை நம்பராக கன்வெர்ட் பண்ணிவிட்டு நம்ம எப்பவும் போல் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணலாம். அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ நம்ம முதல்ல மீசிமா எடுக்கலாம் பாருங்கள். நம்ம பழைய மெத்தடுக்கு போகிறோம். மூ நாலு மூணு அஞ்சு அடியில் இருக்கிற நம்பருக்கு மீசிமா எடுக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ரெண்டால் போடலாம் பாருங்கள். ரெண்டு ரெண்டு நாலு மூணு அப்படியே இருக்கீங்க, அஞ்சு அப்படியே இருக்கீங்க. ஸோ த்ரீ போட்டாலும் மூணு தான் வரும், த்ரீ போட்டாலும் அஞ்சு தான் வரும். நம்ம அப்படியே பெருக்கலாம். ரெண்டு ரெண்டு நாலு நாலு பன்னெண்டு பன்னெண்டு அஞ்சு அறுபது. அப்போ மீசிமா எடுத்தால் அறுபது வருதுங்க. அப்போது ஒன் பை ஃபோர் இன்ட்டு அறுபது is to two by three into அறுபது is to three by five into அறுபது. ஓகேங்களா? அப்போ நாலால் அறுபது அடித்தா எவ்வளோ வரும்? எவ்வளோ வரும்? பாஞ்சு நாங்க அறுபது. அப்போ பதினஞ்சு பதினஞ்சு is to மூணு அறுபதால் அடிச்சா எவ்வளோ வரும் பாருங்க. மூணு அறுபதால் அடிச்சா எவ்வளோ வருங்க? மூணு அறுபது லட்சா இருபது வரும். ஓகேங்களா? அப்போது மூணு இருபது அறுபது, ரெண்டு இருபது நாற்பது. அப்போ பாஞ்சு is to நாற்பது. இங்கே எவ்வளோ இருக்குது பாருங்கள், த்ரீ பை ஃபைவ். ஃபைவ் அறுபதால் அடிச்சா எவ்வளோ வரும்? பன்னெண்டு வரும் இல்லையா? பன்னெண்டு. ஓகேங்களா? அப்போ மூணு இன்ட்டு பன்னெண்டு முப்பத்தி ஆறு. புரிஞ்சிச்சிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? முதல்ல மீசிமா எடுக்கிறோங்க. நாலு மூணு அஞ்சுக்கு மீசிமா எடுத்தால் அறுபது வருது. இந்த அறுபதை நம்ம ஒரு ஒரு நம்பராக கூடிய பெருக்கிறோம். பெருக்கிறப்ப நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னா பதினஞ்சு is to இருபது is to sorry பதினஞ்சு is to நாற்பது is to முப்பத்தி ஆறு அப்படின்னு நம்மளுக்கு கிடச்சிச்சிங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு ரேஷியோவில் கிடச்சதால நம்ம என்ன பண்ணலாம்? எப்போ போல் பழைய கணக்கு நம்ம ஆரம்பிச்சிடலாம். பாஞ்சு நாற்பது முப்பத்தி ஆறு. இது என்ன பண்ண போகிறோம்? மூணுத்தையும் நம்ம கூட்ட போகிறோம். மூணுத்தையும் கூட்டினா நம்மளுக்கு எவ்வளோ வரும் பாருங்க, தொண்ணூற்றி ஒன்று. ஓ, மொத்த பங்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ஐயாயிரத்தி நானூற்றி அறுபது பை தொண்ணூற்றி ஒன்று. ஓகேங்களா? ஸோ தொண்ணூற்றி ஒன்றுனா எதால் அடிக்கலாம் பாருங்கள், ஆறால் அடித்தா வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அப்போ தொண்ணூற்றி ஒன்று இன்ட்டு ஆறால் அடிப்போம். ஓர் ஆறு ஆறு, ஒம்பது ஆறு ஐம்பத்தி நான்கு. அப்போ அந்த ஜீரோவை அப்படியே போட்டுங்க, ஐயாயிரத்தி நானூற்றி அறுபது. அப்போ அறுபதால் அடித்தா நம்மளுக்கு வருதுங்க. அப்போ ஒரு பங்கோடது எவ்வளோடானா அறுபதுன்னு வருது. ஒரு பங்கு எவ்வளோங்க? அறுபது. புரியுதுங்களா? மொத்தம் ஐயாயிரத்தி நானூற்றி அறுபது, அது மூணுத்தையும் கூட்டினா தொண்ணூற்றி ஒன்று. நம்மளுக்கு ஒரு பங்கு எவ்வளோன்னு கிடைக்குது? அறுபதுன்னு கிடைக்குது. நம்மளுக்கு யாரை கேட்டிருக்காங்க? மூணாம் நபரோட பங்கு தான் கேட்டிருக்காங்க. அப்போ மூணாம் நபரோடது எவ்வளோன்னு வந்தது? பாஞ்சு is to நாற்பது is to முப்பத்தாறுன்னு வந்தது இல்லையா? முப்பத்தாறு தான் மூணாவது பங்கு. அப்போ முப்பத்தி ஆறு இன்ட்டு அறுபதால் போட்டோம்னா நம்மளுக்கு என்ன கிடச்சிரும்? வேல்யூ வந்து கிடச்சிரும். முப்பத்தாறு இன்ட்டு அறுபதுன்னு போடலாம் பாருங்கள். முப்பத்தி ஆறு இன்ட்டு ஆறு போட்டோம். ஆறு ஆறு முப்பத்தி ஆறு, மீதி மூணு, மூவாறு பதினெட்டு, பதினெட்டு மூணு இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது. ஓகேங்களா? அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ எப்பவும் ஃபாலோ பண்ணுற அதே ப்ரொசீஜர் தான் கைஸ். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இதை வந்து நம்ம முதல்ல ரேஷியோ நம்ம நம்பர் ரேஷியோவை மாற்றி மீசிமா கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் மூணுத்தையும் கூட்டி அந்த மொத்த அமௌண்ட்டோட வகுத்து ஒரு ஒரு பங்கை கண்டுபிடிக்கிறோம். ஒரு பங்கை எதை கேட்டிருக்காங்களோ அதால் பெருக்கி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டென் கொஸ்டின்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், மேக்ஸிமம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கொஸ்டினுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, சட்டப்பேரவையில் ஆளுநர் உரை பற்றி குறிப்பிடும் விதி யாது? இந்த கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகங்க. ஏன்னா நம்ம ஆர் என் ரவி வந்து பார்த்தோம்னா நம்ம கட்டி நம்ம நம்ம கவர்மெண்ட்டாக கூட கொஞ்சம் என்ன பண்ணுறாரு, முரண்போக்காக இருக்கார். இப்போ கூட என்ன பண்ணல, உரையை வாசிக்காம வெளிநடப்பு செஞ்சுட்டார். ஓகேங்களா? அப்போ இதை சார்ந்து என்ன பண்ணலாம், கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஆளுநர் வந்து சட்டசபையில் உரையாற்றணும் இல்லையா, அந்த உரையாற்றக்கூடிய அந்த விதி எது அப்படின்றத உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இல்லைனா நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு முதல்ல அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக கைஸ் இந்த டென் கொஸ்டின் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ டென்லேருந்து டுவெல்லாக மாறிட்டோம் பாருங்கள். ஒரு கொஸ்டின் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம், ஒரு கேள்வியும் வேறு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நான் சொன்ன விதம் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இதுக்கான ஆன்சர்ஸும் கமெண்ட்டில் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.